நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் டாக்டர் குமரேசபதி சார் அவர்கள், வெல்கேர் மருத்துவமனை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, பார்த்திருக்கீங்களா? வெல்கேர் ஹாஸ்பிட்டல் அதனுடைய எம்டி, மேனேஜிங் டைரக்டர் சார். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய அரசு மருத்துவமனையில ஆர்த்தோபெடிக் டிபார்ட்மெண்ட்ல அசோசியேட் ப்ரொஃபசர் சார். நம்மிடையே இங்க வந்தது தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய அரிய பெரிய விஷயம். சார் இப்ப தன்னுடைய கருத்துக்களை இங்க பதிவிடுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். எல்லா புகழும் இறைவனுக்கே. அரங்கத்தை அலங்கரித்திருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, பெரியோர்களே, மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர்களே, மருத்துவர் புஷ்பகரணி தமிழ்மணி சார், யோகா டெமான்ஸ்ட்ரேஷன் செய்த டாக்டர் ஸ்ரீதர், டாக்டர் சந்தான கிருஷ்ணன். ஸ்ரீதர் சார்கிட்ட ஒன்று கேட்டுக்கலாம். அவர் பேசும்போது அடிக்கடி சொல்லிகிட்டே இருந்தார், முடி வளரும் முடி வளரும்னு. அவர் சொல்லும் போதெல்லாம் என்னை பார்த்தே சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். ஏன் சார் இத்தனை பேர் இருக்காங்க, என்னைய பார்த்து என்னைய பார்த்து முடி வளரும் முடி வளருங்கிறாரு. சந்தான கிருஷ்ணன் சார் வந்து ஒரு அருமையான டெமான்ஸ்ட்ரேஷன் கொடுத்தாங்க. It was ரொம்ப அருமை. Vijayakumar sir, Selvan sir, Nanmaran sir, Maheswari madam, Asokan sir, Padmashri Subraman sir, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். இந்த யோகா வல்லுநர்கள் நிறைந்த இந்த சபையில் அதனை பற்றி நான் அறிந்ததையும் உணர்ந்ததையும் பகிர்ந்துக்கிறேன். யோகா அப்படின்னா சங்கமம், யூனியன், கூடுதல் அப்படின்னு பொருள். அந்த கூடுதல் அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு மரமும் மனிதனும் கூடுதல். நாம சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜனை உள்ள எடுத்துக்கிறோம், கார்பன் டை ஆக்சைடை வெளியில தர்றோம். அந்த கார்பன் டை ஆக்சைடை மரம் சுவாசிக்க எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை வெளியில தருது. இதுதான் இந்த மரமும் மனிதனும் கூடுதல். அது ஏன் அவசியம் அப்படின்னா அப்பத்தான் இந்த பிரபஞ்சம் செயல்படும். அதே போல மன வலிமையும் மனநிலையும் உடல் நிலையும் கூடுதல். அது எதற்காக அப்படின்னா, இந்த தனி மனிதன்கிற பிரபஞ்சம், அந்த மரமும் மனிதனும் யூனியன் ஆகுறது கூடுறதுங்கிறது இந்த பிரபஞ்சத்துக்காக அப்படின்னா, தனி மனிதனே ஒரு பிரபஞ்சம்தான். ஸோ அந்த பிரபஞ்சத்துக்காக இந்த மனநிலையும் உடல் நிலையும் கூடுதல். இந்த மனநிலையும் உடல் நிலையும் கூடுதல் தான் யோகா. அது எதற்காக அப்படின்னா, மனிதன் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்றதுக்கு. இந்த விஷயத்துல அந்த நோய் வராமே தடுக்கணும்னா நேச்சுரோபதி. அப்போ இந்த ரெண்டும் அல்லோபதி நேச்சுரோபதி ரெண்டும் மக்கள் நல்வாழ்வுக்கு மிக்க அவசியம். அப்படிதான். ஸோ அந்த ரெண்டுமே மக்கள் நல்வாழ்வுக்கு மிக்க அவசியம். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, தமிழுக்கு உயிர்மை எழுத்து. இப்ப காலையில ஸ்டேட்டஸ் பார்த்தா, அது எல்லாரும் காலையில வாட்ஸ்அப் எடுத்திருக்கோம், முழிச்ச உடனே அந்த மொபைல் ஆன் பண்ணி அந்த ஸ்டேட்டஸ்ல என்ன இருக்குன்னு பாக்குறது தான் நம்மளோட வேலையா இருக்கும். அந்த ஸ்டேட்டஸை பார்த்தா இப்ப சமீபமா நான் நிறைய பாக்குறது, I am feeling low, I am feeling depressed. இதெல்லாம் இங்கிலீஷ்ல. தமிழ்ல ஒருத்தர் இப்ப சமீபத்துல ரெண்டு நாளைக்கு முன்னாடி வச்சிருந்தாரு, என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு ஒருத்தன் இப்படி தலையில கைய வச்சிருக்கீங்க. இந்த சேடு ஸ்டேட்டஸ பார்க்கும்போது அதுல இருந்து வர அந்த ஏரோ தாக்குறதுல நானே சாரோ ஆயிடுவோம் போல இருக்கு. அப்படிதான் இன்னைக்கு நடக்குது. அதே மாதிரி நம்ம பசங்க இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி மாத்திட்டாங்க. இப்போ இந்த பெயின் அப்படிங்கிற வார்த்தையவே நம்ம பிள்ளைங்க மாடுலேஷன்ல சொல்றாங்க. நான் ஓபியில உட்கார்ந்துருக்கும் போது நான் கேட்பேன், என்னப்பா உனக்கு செய்யுது? Sir pain. சரி ரைட்டு, பையனுக்கு உடம்பு வலிக்குது. உனக்கு என்னையா செய்யுது? Sir pain. ஓ, தம்பிக்கு உடம்புல வலியில மனசுல வலி. ஸோ இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல இதெல்லாம் எதை குறிக்குது அப்படின்னா, இன்றைய இளைஞர் ஒரு சார் இளைஞர்களின் இன்றைய ஒரு சார் இளைஞர்களின் மனநிலைய இது குறிக்குது.
ஒர்க்கோ உறவோ, அதுல நல்லா இதை கவனிச்சுக்கணும். ஒர்க்கோ உறவோ அதுல நாம அவமதிக்கப்பட்டாலோ புறக்கணிக்கப்பட்டாலோ யாருக்குனாலும் மன கஷ்டமும் வேதனையும். கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் இதுல ஒரு சிலர் வேற துறையில தன்னோட கவனத்தை செலுத்தி வாழ்க்கையில வெற்றி பெற்றுவாங்க. ஆனா ஒரு சிலர் அதை மறக்கணும் அப்படின்னு முயற்சி செஞ்சு அதே இடத்துல தன்னோட வாழ்நாளை பிக்ஸ் பண்ணி வாழ்நாளை வீணாக்கிடுவாங்க. நான் என்ன சொல்லணும் அப்படின்னு விரும்புறேன்னா, இந்த ஹார்ட்டுங்கிற ஹார்ட் டிஸ்க்ல, நமக்கெல்லாம் கம்ப்யூட்டர்ல தான் ஹார்ட் டிஸ்க் பார்த்துருக்கோம், மேடத்துக்கு தெரியும். ஹார்ட்டுங்கிற ஹார்ட் டிஸ்க்ல எந்த மெமரி ஏறினாலும் அது மறக்கப்படுவதில்லை, பொதுவா மறைக்கப்படும். அதுதான் உண்மை. ஏறப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மறக்கப்படலை, யாருக்கும் அது மறக்காது, அதெல்லாம் மறைக்கப்படுது. அதுதான் உண்மை. இன்றைய சூழ்நிலையில இந்த மன வலிமைய அதிகமாக்கி மன கஷ்டத்தை போக்குறதுக்கு நம்ம கையில இருக்கிறது நம்மளோட பூர்வீக யோகா அப்படிங்கிற அருமையான கலை. இப்ப நான் எல்லாம் சொன்னோம். இப்போ அவங்க வாசிச்சாங்க, அவங்க வாசிக்கும் போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஒரு ஃப்ரீக்குவன்சி. இந்த ஃப்ரீக்குவன்சில தான் இதெல்லாம் வந்து இந்த அவர் ஃப்ரீக்குவன்சில இருக்கும்போது ஒரு வேர்டு சொல்லிட்டே இருந்தார். அவர் பின்னாடியில இருந்து அதை கம்பேர் பண்ணார். அவர் கம்பேர் பண்ணக்குள்ள ஒரு வேர்டு சொல்லிட்டு இருந்தார், இப்போ தலைக்கிட்ட இருக்கும், இப்போ கால்கிட்ட இருக்கும் அப்படின்னு. இந்த விஷயங்களை வந்து நான் ரெண்டு விதமா பாக்குறேன். சொல்லும் போது அவர் ஒரு இடத்த சொல்லும் போது என்ன நடக்குது அப்படின்னா, இந்த சத்தமும் அந்த சொல்றதும் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நம்மளோட பிரெயினோட ஃபோக்கஸை இன்க்ரீஸ் பண்றாங்க. Otherwise it is called meditation. Otherwise தமிழ்ல சொல்லணும்னா தியானம் தான். அது ஒரு வகை. ரெண்டாவது அவங்க சொல்றாங்க, இந்த இந்த ஃப்ரீக்குவன்சி தான் நம்மளை ஆற வைக்கிது அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. இதெல்லாம் இதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னாங்க. இது உண்மைங்க. நான் ஒரு உதாரணம் சொன்னா அது புரியும். நான் அடிக்கடி என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட ஒரு வார்த்தை சொல்வேன். என்னோட ஜூனியர்ஸ்டையோ எனக்கு கீழே இருக்க போஸ்ட் கிராஜுவேட்ஸ் எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவேன். அதை நான் இங்கிலீஷ்ல சொல்வேன். The universe doesn't understand language. The universe doesn't understand language. It understands only frequency.
இப்ப அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்த்தா தெரியும். தெலுங்குல ஒருத்தர் வேண்டுனாலும் நடக்குது, தமிழ்ல ஒருத்தர் வேண்டுனாலும் நடக்குது, இங்கிலீஷ்ல ஒருத்தர் ஜபம் பண்ணாலும் நடக்குது. அப்ப இது என்ன சொல்லுது? பிரபஞ்சத்துக்கு மொழி ஒரு பிரச்சனை இல்ல, அந்த அதிர்வு தான் பிரச்சனை. அப்போ இவங்க செய்த அந்த அறிவு அதிர்வுல அந்த ஒரு குணமடைய வாய்ப்பு இருக்கா அப்படின்னா உறுதியா இருக்கு. ஏன்னா பிரபஞ்சமே அதிர்வை கேட்டுதான் எல்லா வேலையும் செய்யும். ஸோ இப்பேற்பட்ட இந்த யோகா, நம்மளுடைய பூர்வீக கலையான இந்த யோகா முற்றாத நெல்லாக முற்றாத நெல்லாக முதிராத கனியாக, முற்றாத நெல்லாக முதிராத கனியாக, வற்றாத ஆறாக வற்றாத ஆறாக வளமான தமிழாக உங்களை போன்ற ஆன்றோர்களாலும் சான்றோர்களாலும் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டு மேலும் மேலும் தமிழ் போல வாழ்க என சொல்லி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி தெரிவிக்கிறேன்.
சார் வந்து punctuality, sincerity, dedication, devotion, so இது எல்லாத்துக்கும் பேர் போனவர். ஏன்னா ஆர்த்தோபெடிக்ல ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் ஆயிட்டு வந்திருக்காங்க, டைமை கடத்த முடியுமா? அந்த வேகமும் விவேகமும் தான் அந்த நேரத்தை ஒரு உயிரை காப்பாற்றும். அந்த வகையில நம்ம நேரத்தையும் சார் வந்து சுருக்கமான முறையில, நல்ல தெளிவான முறையில, அதாவது நம்ம உடம்பே பிரபஞ்சம், ஃப்ரீக்குவன்சியோட ரிலேட் பண்ண விதம், சயின்ஸ் அப்படியே அள்ளி தெளிச்சிருக்காரு சார். ஆனா அதை வந்து ரொம்ப அசால்ட்டா பண்ணிட்டாங்க. ஸோ thank you sir. இங்க உங்க நேரத்தை ஒதுக்கி எங்களிடையே வந்து நம்ம மக்களுக்கு வந்து பயனுறும் வகையில யோகா பற்றின ஒரு விழிப்புணர்வை நீங்க ஏற்படுத்துனீங்க. சாருக்கு இப்போ கௌரவிக்கும் விதமாக சிறிய பொன்னாடையை பொருத்தி ஒரு எளிய பரிசு, பலத்த கரகோஷத்தோடு, உங்கள் அனைவரும் பலத்த கரகோஷத்தோடு. Thank you sir. இந்த.